தென்காசி மங்கம்மா சாலையில் இருக்கிற அமிர்தா ஸ்கூல் பக்கத்தில் ஒரு சூப்பரான லோயஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் எங்களோட Pothigai Properties கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபாலோ பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க இடத்த பார்க்கலாம். நம்ம இடம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மங்கம்மா சாலையில் இருக்கிற அமிர்தா ஸ்கூல் இருக்கு பாருங்க, அது தெரியும் பாருங்க, அதான் அமிர்தா ஸ்கூல். அங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம இடம். நம்ம நிற்கிற பார்த்தீங்களா, இதுதான் வந்து தென்காசி மங்கம்மா சாலை மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே போய் பாருங்க, 30 அடி பாதை. இது நம்ம இடத்துக்கு போய் ரீச் ஆயிடலாங்க. நம்ம இந்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா 113க்கு 116 அளவில் மொத்தம் 30 சென்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த வந்து நீங்கள் ரெண்டாவோ அல்லது மொத்தமாகவோ பிரித்து வாங்கிக்கலாம். அதாவது ரெண்டா எப்படின்னு கேட்டிங்கன்னா 15 சென்ட் 15 சென்ட் அப்படி ரெண்டாக பிரித்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக கூட ஃபியூச்சரில் நீங்கள் 3 இல்லை 4 பார்ட்டை கூட பிரித்து நீங்கள் ரீசேல் பண்ணிக்கலாம். இந்த இடத்த நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கோ அல்லது கமர்ஷியல் பர்பஸ்க்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான இடங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தா ஸ்கூலு ரொம்ப பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லமணி காலேஜ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி காலேஜ் எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஈனாவிளாக்கு, அதாவது மதுரை மெயின் ரோடு வருது இல்லையா, Tenkasi to Madurai main road, அது வந்து ஜஸ்ட் 2 மினிட்ஸ் வாக்க போயிடல, டிஸ்டன்ஸ்லேயே போயிடலாம். நீங்கள் ரைட் சைடு போனீங்கன்னா ஆய்க்குடி போகிற ரோடு, ஆமாம், அதுவும் வந்து ஒரு 5 or 10 மினிட்ஸில் நீங்கள் வந்து ரீச் ஆயிடலாம். பைக்கோ ஒரு காரில் போனீங்கன்னா கூட ஈஸியாக ரீச் ஆயிடலாம். வந்து பார்த்தீங்கன்னா collector office, welcome Nagar, housing board எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நகர் எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அப்படியே அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் பாருங்க, bus stand, hospital, SP office எல்லாமே நியர்பை. ஜஸ்ட் என்ன சொல்கிறது, ஒரு 1 கிலோமீட்டர் அல்ல 1.5 கிலோமீட்டரில் நீங்கள் வந்து ரீச் ஆயிடலாங்க. அவ்வளோ பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. அதுவும் போக ரயில்வே ஸ்டேஷனு 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் நம்ம இடத்துல இருந்து தென்காசி உள்ளே போகாமலே, டிராஃபிக்கில் மாட்டாமலே இது எல்லா பக்கமும் நீங்கள் ரீச் ஆயிடலாம் சேஃப்டியாக வந்து. இந்த ரோடு மதுரை மெயின் ரோடு போயிடலாங்க. இந்த ரோட்டில் போனீங்கன்னா அதாவது ஈனாவிளக்கு போய் ரீச் ஆயிரும். அப்படியே இப்படி ரைட் சைடில் அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து ஆய்க்குடி வழியாக சொரட்டாக்கு ரீச் ஆயிடலாம். இந்த ரோடு மங்கம்மா சாலை மெயின் ரோடு. இந்த ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இடத்த ரீச் ஆயிடலாம். இந்த 30 சென்ட் இடத்த பற்றின மேலும் தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ண நினைச்சாலோ மேலே ஸ்க்ரீன் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.